கொஞ்சம் மேல இருக்கு. எனக்கு தெரியும், நல்லா தெரியல. வணக்கம். கத்தார் நாட்டில் சூக் என்பது ஒரு அங்காடி. மாலை நேரங்களில் கத்தார் மக்கள் இங்கே உலவுகிறார்கள். ஒரு இந்த ஒரு மாறுபட்ட உலகத்தில் உலவுவது போல உணர்கிறேன். இங்கே இவர் ரஷ்ய நாட்டிலிருந்து வந்திருக்கிறார். இவர் இது முப்பதாவது நாடாக வந்திருக்கிறார். அவரது பெயர் அண்ணா மரியா. அவர் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிகழ்ச்சிகள் நடத்துகிறார். ஆஹ் நான் அவரிடம் சொன்னேன், உலகின் முதல் பெண் காஸ்மனாட் ஆஹ் வாலண்டினா தெரஸ்கோவா, இரண்டாவதாக விண்வெளிக்கு போனவர் லியூத்மிலா கொந்தரத்தியாவா என்று சொன்னேன். அவருக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி. என் மகள் படத்தை காண்பித்தேன். மிக அழகாக இருக்கின்றார் என்று சொன்னார். ஆஹ் இவரைப் போல நமது நாட்டு பெண்களும் தனியாக ஆஹ் உலகத்தை சுற்ற வேண்டும். ஆஹ் இன்று இவரை இந்த ஆஹ் கத்தாரில் சந்தித்தது எனக்கு மிக பெரும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். This is, ஆஹ் வணக்கம். கொஞ்சம் மேல.